ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் திவ்யக்யாதி குணானம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுதபதாம் புஜயுக்மருக்ம விமோகதஸ்ஸராணி தினாயமேனே அஸ்மத் குரோர் பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனே சனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆதேசன குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கரிலம் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம் குருமோமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசன் மமரவந்தியம் ரங்கநாத சாட்சாத் துஜுகுலத்திலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தளமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னாள் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினைச் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு தென்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோம் ஓடும் முன்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படிபோல் புக்கம் முழங்கும் அப்பாஞ்ச சன்னியம் பல்லாண்டே பல்லாண்டு என்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நமிண்டிருப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூர்ந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு அபிமான ஸ்தலங்களாக நாம் அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் இருபதாவதாக நாம் அனுபவிக்க இருப்பது வாசுதேவ பெருமாள் கோயில். இந்த கோயிலானது திருவாரூர் மாவட்டத்திலே கடகம்பாடி என்ற கிராமத்தில் உள்ள கோயில். இந்த கோயிலினுடைய மூலவர் வாசுதேவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி ஆகிய தன்னுடைய துணை நாச்சியார்களோடு இருக்கிறார். கிருஷ்ணனானவன் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணும்போது சொன்னால், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. தான் நிஷ்காமிய கர்மான்னு பேர். நிஷ்காமிய கர்மா என்றால் எதையும் எதிர்பார்க்காமல் ஒரு காரியத்தை செய்வது. பலனை பகவான்கிட்ட விட்டுடணும். ஒரு காரியத்தை செய்து முடித்த உடனே அதை பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிடணும். காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனாவா பிரகிருத்தே சுவாவா கரோமி யச்ச சகலம் பரஸ்மை ஸ்ரீமான் நாராயணா இது சமர்ப்பயாமி என்று பகவானிடம் என்னிடம் ஒப்படைத்து விடு, பலனை பற்றி நீ கவலைப்படாதே என்று சொன்னார். இந்த உபதேசமானது கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு துவாபர யுகத்திலே உபதேசித்தது. ஆனால் இந்த உபதேசத்தை எந்த உபதேசமும் இல்லாமல் தற்செயலாகவே தானாகவே ஏற்றுக்கொண்டவர் பகவான் ஸ்ரீ ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் அந்த போதனைகளை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே கடைப்பிடித்து தொடங்கினார். அவர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ராமா ராம கைங்கரியத்தை செய்தார். ராமனுக்கு சேவை செய்வதையும் ராமநாமத்தையுமே அவர் ருசித்து வந்தார், புசித்து வந்தார்னு கூட சொல்லலாம். ஆகவே அவதாரம் முடிஞ்சு ராமர் போகும்போது எல்லா தே வந்த அவதாரம் எடுத்த அத்தனை பேரும் அவர்கள் இந்த பூ பூமியை விட்டு புறப்பட்டு போனார்கள். ஆஞ்சநேயரிடம் கேட்கும்போது சொன்னார், இல்லை, நான் பூமியிலேயே தங்கி இருக்க விரும்புகிறேன். ராமா ராமநாமம் எங்கெங்கெல்லாம் கேட்கிறதோ ராமநாமத்தை ருசிப்பதும் ரசிப்பதும் தான் என் வேலை என்று சொல்லிவிட்டு இங்கேயே தங்கிவிட்டார். அதை நினைவுபடுத்தும் வகையில் இங்கே ஒரு ஆஞ்சநேயருக்கு ஒரு சந்நிதி இருக்கிறது. ஆஞ்சநேயர் பவ்யமாக ஒரு கையை வைத்துக்கொண்டு ஒரு கையை வாயிலே வைத்து கொண்டு பொருத்தி கொண்டு வாயை பொத்தி கொண்டு இருக்க மாதிரி ஒரு பவ்யமான தோரணத்தில் ஆஞ்சநேயர் இங்கே இருப்பார். இந்த ஆஞ்சநேயர் இங்கே மகாவிஷ்ணுடைய வாசு வாசுதேவராக பெருமாள் வாசுதேவ பெருமாள் என்று இருந்தால் கூட இங்கே ஆஞ்சநேயருக்கு ரொம்ப முக்கியத்துவம். சோழ மன்னரால் கட்டப்பட்ட இந்த கோயிலானது அரசலார் ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. இதில் அனுமனுக்கு ஒரு தனி சன்னதி உள்ளது. வாசுதேவ பெருமானின் பிரதான சிலை அவரது துணைவியார்களான பூமாதேவி ஸ்ரீதேவியுடன் இருக்கிறது. இங்கே ஆஞ்சநேயருக்கு மூல நட்சத்திரத்தில் அபிஷேகமும் மற்ற விழாக்களும் நடைபெறுகின்றன. இங்குள்ள ஆஞ்சநேயரை வழிபட்டால் எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்படுவதாக இங்குள்ளவர்கள் நம்பிக்கை. சனிக்கிழமை தோறும் அங்கு பல்வேறு வகையான பக்தர்கள் தங்களுடைய காணிக்கைகளை செலுத்தி திருமஞ்சனங்கள் நடைபெறுகின்றன. அவருடைய த துன்பங்களும் அவருக்கு ஏற்படக்கூடிய எதிர்ப்புகளும் நீங்கி வருவதாக நம்பி அவர்கள் பதினோரு முறை அதை அந்த சன்னதியை ஆஞ்சநேயர் சன்னதியை வலம் வருகிறார்கள். வழக்கம் போல் ஆஞ்சநேயருக்கு நடப்பது போல் அங்கே திருமணம் பல்வேறு இது நடக்கின்றன. ஸ்பெஷல் திருமஞ்சனங்களும் நடக்கின்றன. பல்வேறு ஆஞ்சநேய பெருமாளுடைய பிரதான ஸ்தலமாக இருந்தாலும் ஆஞ்சநேயரை இங்கே ரொம்ப வழிபட்டு பல்வேறு து துயரங்களிலிருந்து நிவர்த்தி அடைவதாக ஐதீகம். ஆகவே வாய்ப்பு கிடைக்கும் போது வாசுதேவ பெருமாளையும் ஆஞ்சநேயரும் ஒரு சேர வணங்கி நாம் அருள் பெறுவோமாக. ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழித்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையலோ ரம்பாவா இற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம். உனக்கே நாம் ஆட்சி செய்வோம் மற்ற காமங்கம் மாற்றையலர் ரம்பாவாய். வங்கக் கடல் கடைந்த மாதவனை செங்கந்திருமுகத்தை செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்பொரு ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.